விரவை கெட்டியாக வச்சுருக்கலாம். கடைசியில் என்ன இருங்க, இப்படி நாலு பக்கம் தண்ணி வடிதாப்புல பண்ணிடுங்க. இந்த சைடு இப்படி வடிதாப்புல, அந்த சைடு அப்படி. நான் சொல்லுது உங்களுக்கு புரியுதா?
நீ சொல்ல முன்னாடி எனக்கு மூளை இருக்கு.
ஆ, தண்ணி அந்த கம்பில் தேங்காமல் ஆ நாலு சைடில் சரிவாக போட்டுருங்கண்ணே. என்ன இந்த சைடில் இப்படி சரிவாக, அந்த சைடு ஆ
அது இப்போ உடனே போட முடியாது. ஏன்னா கீழே போட ஈரப்பதமாக இருக்கும் பத்தியில, நம்ம போட போட அப்படியே கீழே இறங்கும்.
நெளிஞ்சானாக்கா வர வர பண்ணி விட்ருங்க. So you can make it, so you have to separate and get this, you have to make it four and this and you have to make it four, so you have to make a mixture. Small small stone also we can make it. So three plus three, six, we can make it one and a half. ஏன்னா ஒன்றரை சட்டி போட்டியே சிமெண்ட்டு, அதில் கல் சேர்க்கலையோ, நிறைஞ்சிட்டோ.
ஏய் ஆமாம் ஆ ஆமாண்ணே
ம்,
இன்னும் இருக்க கலையை விட்டு போட்டோம்னா மழை பெஞ்சதுக்கு நல்லா நல்லா இறங்கி
இது போதும். அப்போ இன்னும் கல்லும் இல்லைல்ல. என்னம்மா இந்த இதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம், மீதி இருக்காத.
ஆ
நாளைக்கு மழைக்கோட்டு எடுத்துகிட்டு வந்துரு, சரியா?
ஆ
மழை வந்துச்சுன்னா அப்புறம் வேலை இல்லாமல் எனக்கு பைசா கொடுக்க முடியாதுன்னு நானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். வேலையை நிப்பாட்டதுக்கு பதிலாக வேலை பார்த்தா நல்லது, சீக்கிரம் முடிச்சா. புரியுதா? ஆ, மண் அள்ளணும்ல, கொத்தனார் கூட அங்கே உட்காந்துக்கிடுவார், அவர் மழையில் நனையாமல்.
ஆயிரம் பழைய நினைக்கணும்.
அதான் சொல்லுதேன், நீ தான் பள்ளி சுமக்கணும், சரியா? அல்ல இங்கே நூற்றி பத்து ரூபா மழைக்கோட்டு இருக்கு, வாங்கிட்டு வரியா?
வேண்டாங்க, பார்த்துக்கலாம். நாளைக்கு மலர்ந்து பார்த்துக்கலாம்.
எனக்கு தெரியானே மழை நேரம் சும்மா நிற்க முடியாது எனக்கு வே. ஆமாம், இவனால் என் பத்திரத்தை கொடுன்னு சொல்லி பன்னெண்டு லட்சம் பத்திரம் போயிட்டு, பதினெட்டு லட்சம் போயிட்டு என் சொத்து, வீட்டுக்காரன் சொத்து. சரி, அந்த இடத்துல கொஞ்சம் போட்டு ஒரு பைப்பு வச்சு விடணும் கொத்தனார். இதில் மத்தியில் மத்தியில் நீ தண்ணி ஊற்றி பாருங்கள், பள்ளமாக இருக்கும்ல.
வேற ஆ
அதில் போடணுன்னா சல்லி தானே போட முடியும்.
அம்மா
அப்போ இந்த சல்லியை நாளைக்கு போட்டுருவோமா? அதில் ஒன்று இந்த வாசலில் கொஞ்சம், ஆ
ம் ம்
வாசலில் கொஞ்சம் அந்த மண் இருக்குல்ல, மண்ணுக்குள்ளேயும் மேடு பள்ளமாக இருக்குது. சல்லியை காலி பண்ணிடுவோமா நாளைக்கு?
ம்
கம்பிக்கு பெற போடுவோமா?
கம்பிக்கெல்லாம் பையா படுக்கலாம்.
ஆமாம், இப்போ கம்பி துரு
கொடி கிடி எல்லாம் அங்கே பூச்சி அங்கே தண்ணி பிடிச்சி போட்டிருக்கு கப்பல் மாதிரி.
கம்பி எடுத்து அப்போ இது உள்ளே வைக்க முடியாதோ? துரு பிடிச்சிருமே கம்பி, துரு பிடிச்சிரும்ல.
ம் நல்லா துப்புரா போட்டு எள்ளு
போதும் போதும், ரொம்ப ரொம்ப வலிக்க வேண்டாம்.
விளக்கமாடா. ஆ சரி, அக்கா சொல்லிட்டவ வலிக்கண்ணாண்டு.
போதும், அது இதுக்கு மேலே வராது. போதும். அங்கே எங்கே இருக்குது கூட்டி அள்ளுன்னு. மற்ற நேரம் நிறையா கிடக்கும், இப்போ ஒன்றும் கிடையாது.
கீழே சருவத்தால் வைக்க வேண்டாமா? சூப்பராகிட்டு நிறைஞ்ச உடனே. ஏன்னா நிறைச்சா பூச்சி கீச்சி அடையாது. என்ன சொல்லுதியே? ஆ காப்பியை குடிச்சிட்டு இந்த விறகை வெட்டிடுவோமா?
ம்.
ஆ விறகை வெட்டி எங்கே வைக்க? கொத்தனாரே இது மேலே வைக்கலாமா? பாருங்கள், மறுபடியும் பாம்படையுமோ?
இதில்
விறகு வச்சு அங்கே வேறு திற மேலே மட்டும் வைப்போமா? திற இன்னும் உள்ளனா நான் எரிக்க எடுத்துக்கிடுவேன். மேலே வைக்கலாமா?
அதில் வைக்க வேண்டாங்க.
நட்டுக்க வைக்கலாமா? நட்டுக்க
கெட்டி வைக்கும்போது உள்ளே போய் அடைய தான் செய்யும் மறுபடி.
வருமோ?
ம்.
அப்போ எதில் தான் வைக்க? மழை வருதே.
உள்ளே வச்சீங்கன்னா அடைய தான் செய்யும்.
அப்போ இதில் வச்சுருவோமா? ஒரு கட்டை, இதில் ரெண்டு கட்டு இப்படி
கெட்டுவோம், கெட்டி தூக்கி வச்சு அடிக்கிறோம். அடிக்கிட்டு அதுக்கப்புறம் மழை பேர் வேறு இடத்த மாற்றிக்கிடுவோம்.
வேண்டாம், பூச்சி கீச்சி அந்த பாம்பு ஞாபகம் தான் வருது எனக்கு. இந்த ஓட்டையில் வைக்கலாமாங்க?
இது நூறு தானே இருக்கு அப்புறம்.
ஆமாம், அதில் தானே எல்லாம் கடந்தது. இப்போ வெளியே இருக்க போய்
ஏன்னா அந்த பக்கம் மழை இல்லையோ?
வலை இருந்தேன் இங்கே
எங்கே இருக்கு வேணே கல் இல்லை இல்லையே,
வலை அடிச்சிருக்கா எல்லா இடத்துலையும்.
வளையம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
மழை இல்லை இல்லையே.
வலை அடிச்சு வலை அடிச்சிருக்குன்னு பாரு. இதில் ஒரு கட்டை தூக்கி வச்சிடலாமா? பெரிய கட்டு இதில்.
ம்.
ஆ இதில் ஒரு கட்டு.
வெட்டிட்டு வெட்டி போடும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கெட்டிட்டு அதுக்கு போடும் பார்த்துக்கலாம்.
ம்
என்னக்கா?
அதில் இந்த இதில் வைக்கலாமா? வலைக்கு மேலே எங்கேனாலும் வைக்க பயமாக தான் இருக்குது. வலைக்கு மேலே வைப்போமா கொத்தனார? அப்போ எங்கே தாக்கி நீர் தானே சொன்னியராப்பா. ஏன்னே காப்பியை குடிச்சிட்டு என்ன இருக்குல்ல அந்த மா இந்த முருங்கை மரம், முருங்கை மரத்தை வச்சு அந்த விரவு. ஆ சூப்பராக ஆகிட்டே பார்க்க அழகாக இருக்குல்ல இப்போ.
ம்.
இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு.
சூப்பராக இருக்கு.
சரி sir, symmetry can use no watts தான் போடணும். முந்நூறுரூவா வாட்ஸ்லாம் போடக்கூடாது. கிழங்க வெட்டி தூக்கிட்டு போயிடுவானு அவங்க.
ஆ
ஆ
இருக்கா?
நோ வாட்ஸ்னால் போனால் போதுன்ட்டு இதுதான் நிறைக்கணும். கொத்தனாரே அப்போ இப்போ நான் அந்த தீயை பொருத்தி விட்டுட்டு நீ இதை அள்ளி போட்டு தீயை பொருத்தி விட்டுட்டு இதை ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டி கட்டி வச்சிரு.
ஃபஸ்ட்டு கெட்டி வைப்போம்.
ஆ கட்டி எங்கே அப்போ எங்கே வைக்கலான்னு சொல்லுங்கள்.
அது பிறகு மூளை யூஸ் பண்ணுவோம். நான் ஃபஸ்ட்டு ஒன்று திரும்பிட்டு வரேன்.
இது மேலே வச்சிருவோமா? என்ன திண்டில் இந்த திண்டில் வச்சுருங்களேன். அப்போ இங்கே நனையாது. இந்தா சூப்பராக கட்டி திண்டில் வச்சுருவோமாண்ணே இங்கே. ம் திண்டில் ம் கட்டி நான் திண்டில் வச்சுருவாங்க.
அக்கா ஃபஸ்ட்டு வெட்டுவோம், வெட்டி கட்டிடுவோம்.
இதுலன்னா எடுக்க ஈஸியாக இருக்கும். என்ன இருக்குல்ல இங்கேனா கொஞ்சம் நனையாதுலான்னு சொல்லுதா, புரியுதா?
ஆ
இந்த ரெண்டு திண்டில் வச்சுருவோமா கொஞ்சம்? இந்த ரெண்டு திண்டில் அப்புறம் அந்த திண்டில் அப்படியே வச்சுருவோமா?
ஆ ம்.
நட்டுக்க நட்டுக்க நனையாது. என்ன நனையும் செய்யலாம் கொஞ்சம்.
ஆமாம்.
ம் சூப்பராக போட்டு keep it like this. இந்த கம்பு எப்படியும் ஐநூறுரூவா இருக்கும். Nice one. What is there? ரொம்ப Nice light is to have this Nicely we are having. Amma Jayalalithaa Amma section on website. This is foundation have access certificate child and access certificate. புத்தர் road குடிச்ச நினைவஞ்சலி நினைவாலே சிலை செய்த I will put it in one video.